என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்மளுடைய துவாரகமாய் நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்தில் நம்மளால் முடிஞ்ச அந்த புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சோம். அதே போலவே நம்ம துவாரகமாயிலும் நீ கண்டிப்பாக உதவி செய்யணும்னு அப்பா சொன்னார். ஏன்னா துவாரகமாயில் அப்பா இருக்கும்போது நாம் இங்கே செய்யலைன்னா அப்பாவுக்கு எவ்வளோ கோவம் வரும், யோசனை பண்ணி பாருங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட மிக சிறப்பாக நம்ம துவாரகமாயில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச நிறைய உதவிகள் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேருக்கு தான் நம்மளால் உதவி செய்ய முடிஞ்ச. ஒரு 25 பேருக்கு இங்கேயே நம்ம உதவி செஞ்சோம். நேற்று வெள்ளிக்கிழமை அதற்கான பணிகளை செஞ்சோம். இதற்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அப்பா சொல்லுவார், துவாரகமாயில் அவர் வாழும்போது வீடு வீடாக போய் பிச்சை எடுத்துகிட்டு வருவார். பிச்சை எடுத்துகிட்டு வந்து அதை என்ன பண்ணுவார், இங்கே வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவார். கொடுத்துட்டு திரும்பி அவர் பிச்சைக்காரனாகவே படுப்பார். அதே போல் தான் நம்ம துவாரகமாயிலும் நேற்று நான் எல்லார்கிட்டேயும் பிச்சை எடுத்ததை இங்கே வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதில் இன்னொரு பெரிய விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். நம்ம வியாழக்கிழமை நீங்கள் ஆரத்தி பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த ஆரத்தியில் அப்பாவோட பூ எவ்வளோ அழகாக விழுது, அது எப்படி விழுதோ, எவ்வளோ பெரிய அதிசயத்தை அப்பா டெய்லி செஞ்சுன்னுக்கிறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதை செய்கிறாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா அப்பா வாழற இடம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம். கண்டிப்பாக துவாரகமாயில் அப்பா உயிரோடு உக்காந்துருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அந்த நிவாரணம் கொடுத்தது வெள்ளிக்கிழமை லைவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்களுக்கு லைவை நான் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உள்ளே போய் பாருங்கள். அந்த லைவ் முழுவதும் பாருங்கள். அப்பா உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எல்லா வழியிலும் எல்லா விஷயத்தையும் அப்பா செஞ்சு கொடுப்பாரு. உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. அப்பா கிட்ட நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.